ஹாய் சுட்டீஸ், இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்க வந்த இடம் தான் சுஹா இன்டர்நேஷ்னல் ஸ்டோர்ஸ். இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் பஸ் ஸ்டாப்பில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ மறக்காமல் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். உள்ளே போய் நம்ம என்னென்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். Hi சுட்டீஸ், welcome back to your channel. Hi சுட்டீஸ், இன்னைக்கு நம்ம எதுக்கு இந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த ஷாப்புக்கு வந்திருக்கேன். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சுஹா இன்டர்நேஷனல் அந்த ஸ்டோருக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இவங்க கிட்ட என்னென்ன ஆஃபர்ஸ் போகுதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. உங்க கடையில என்னென்ன ஆஃபர்ஸ் போகுது?
இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா கேஸ் ஸ்டவ் போயிட்டு இருக்கு. பாருங்க, இந்த 2 பர்னரான கேஸ் ஸ்டவ் எல்லாமே பிராண்டடான கேஸ் ஸ்டவ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 பர்னரான பிஜிஎன் கம்பெனியான எல்லாமே பிராண்டடான கேஸ் ஸ்டவ் தான். அதுக்கப்புறம் 3 பர்னர்ல பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பிராண்டு, இந்த மாதிரி பிராண்டு. அதுக்கப்புறம் 4 பர்னர்ல கொண்டு வந்திருக்கோம். 4 பர்னர்ல இதுல எல்லாமே ஆஃபர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டர்ஸ்லையும் ஆஃபர் இருக்கு. கிரைண்டர்ல பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி அப்படிங்கிற மாதிரி கான்செப்டான கிரைண்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கர்ல இருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சியில் 3 ஜார், 4 ஜார், 5 ஜார் இந்த மாதிரியான மிக்சியும் நம்ம ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்னென்ன ஆஃபர் இருக்கு நியூ இயர் பொங்கலுக்கு, சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்கு. என்ன ஆஃபர் இருக்கு வாங்க பார்த்துருவோம்.
ஓகே.
ஆஃபர்ல போயிடலாங்களா?
ஆ ஓகே.
கண்டிப்பா பார்த்தலாம். 2 பர்னர் பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆ.
2 பர்னர் இது வந்து எல்லா ரசிக்கு எல்லாருக்கும் தேவையான ஒரு ப்ராடக்ட் தான். 2 பர்னர்ல பீஜன் பிராண்ட், சரிங்களா? பீஜன் பிராண்டு. இதுக்கு என்னென்ன ஆஃபருங்கிறத வாங்க பார்த்துருவோம். அதுக்கப்புறம் 3 பர்னர் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பிராண்டு நம்ம வச்சிருக்கோம். பாருங்க, இந்த பட்டர்ஃப்ளையும் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு 2 பர்னர்ல, சரிங்களா? என்னென்ன ரேட்டு ஆஃபருங்கிறத நம்ம உடச்சே சொல்லிடலாம், சரிங்களா? என்னென்ன ஆஃபர்னு நம்ம பார்த்தலாம்.
ஓகே.
வெறும் 2690 ரூபாய்க்கு இந்த 2 பர்னரான கேஸ் ஸ்டவ் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. வெறும் 2690 ரூபா வித் 2 இயர்ஸ் வாரண்டி, சரிங்களா? 2 இயர்ஸ் வாரண்டியில இந்த 2 பர்னரான பீஜன் கேஸ் ஸ்டவ் கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் தானா ஆஃபர்ல அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. இது கூட ஆஃபரோட வந்துடும் நியூ இயர் பொங்கலுக்கு. கஸ்டமர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ப்ரோக்ராமை நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லா ஆஃபர்ஸும் உங்களுக்கு காத்திருக்கு. அப்படின்னு கேட்டா இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம கொடுத்துடலாங்க. பாருங்க, அதாவது 1450 ரூபா மதிப்புள்ள இந்த ஐஎஸ்ஐ பிராண்ட் உள்ள லக்ஷ்மி பிராண்ட் வித் ஐஎஸ்ஐ 5 வருஷம் வாரண்டி உள்ள இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்தலாம், வெறும் 2690 ரூபாய்க்கு. அது மட்டுமான்னு கேட்டுறாதீங்க, அது போக ஆஃபர் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபோன் பண்ணி புக் பண்ணி கூட கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் நம்ம பொங்கல் சார்பா, அதாவது நம்ம சுகா இன்டர்நேஷனல் சார்பா இந்த பொங்கல் gift நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதாவது ஃபோன் புக்கிங் gift நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் இதை அப்படியே ஒரு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எப்படின்னா, வெறும் 2690 ரூபாய்க்கு இந்த பீஜன் பிராண்டு டூ பர்னர் அல்லது பட்டர்ஃப்ளை 2990 ரூபா டூ பர்னரான பட்டர்ஃப்ளை வாங்கும்போதும், இந்த 10 லிட்டர் குக்கர் 1409 ரூபா மதிப்புள்ள இந்த 10 லிட்டர் குக்கர் ப்ளஸ் ஃபோன் பண்ணி புக் பண்ண கூட கஸ்டமருக்கு இந்த பொங்கல் பானை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த ஆஃபர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன ஆஃபருக்கு வாங்க பார்த்துருவோம்.
கொடுக்குறீங்க, உங்களுக்கு எப்படி? நிஜமாவா?
கண்டிப்பா. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு ஆஃபர் கொடுக்க முடியுங்க, பொங்கல் வரதான் கொடுக்க முடியும். சரிங்களா? பொங்கலுக்கே நம்ம கொடுத்துருவோம். பொங்கல் முடிஞ்சு இந்த ஆஃபர் கேட்டிங்கன்னா எங்களுக்கே இல்லை. சரிங்களா? அது நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். லோயஸ்ட் ப்ராஃபிட்ல நம்ம அதிகப்படியான சேல் எதிர்பார்க்குறோம். நெக்ஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஆஃபர் சூப்பரான ஆஃபர். எப்படின்னா, 2690 ரூபாய் கொடுத்து பீஜன் எடுத்தாலும் சரி, அல்லது டூ பர்னரான பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை இது வந்து 2990. சரிங்களா? ரேட்டும் நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? அதே வகையில் 2690 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. சூப்பரான செகண்ட் ஆஃபர் நம்ம போயிடலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 10 லிட்டர் குக்கர் பார்த்தோம். சரிங்களா? செகண்ட் பார்த்தீங்கன்னா சொன்னா 5 litre cooker with ISI with pressure pan.
நிஜமாவா?
ஆமாம், 5 லிட்டர் குக்கரும் வித் ப்ரெஷர் பேனும் கிட்டத்தட்ட நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே ஆன்லைன் செக் பண்ணாலும் 1400 ரூபா மதிப்புள்ள இந்த 5 லிட்டர் குக்கரும் இந்த ப்ரெஷர் பேனும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது மட்டுமே கிடையாதுங்க, ஃபோன் பண்ணி புக் பண்ண கூட கஸ்டமருக்கு எங்கே இருந்தாலும் சரி, நம்ம இந்த பொங்கல் பானை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். சரிங்களா? அப் டு பொங்கல் வரை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த நியூ இயர் பொங்கலுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர். அதாவது இந்த டூ பர்னர் 2690 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு த்ரீ பர்னர் வேணும் அப்படின்னு கேட்டாலும் அப்படியே நம்ம வச்சு காட்டி கொடுத்துடலாம். பாருங்க, இந்த த்ரீ பர்னரான பீஜியன், பீஜியனுக்கும் இந்த 5 litre cooker with pressure pan, இந்த குக்கரும் ப்ரெஷர் பேனுக்கும் வித் வேரண்டி. சரிங்களா? இந்த மாடல் எடுத்தீங்கன்னா 3490 ரூபா. ஃபோர் பர்னர் இருக்குங்க. ஃபோர் பர்னர் பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆ.
ஃபோர் பர்னர்ல பட்டர்ஃப்ளை பிராண்டு கொடுத்துருக்கோம், வெறும் 4690 ரூபாய்க்கு. இது சேம் ஆஃபர். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னரில் இந்த ப்ராடக்ட் போய்க்கலாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, 100 கிலோ வெயிட் வைக்கிற மாதிரி full and full heavy steel. பாருங்க, ஸ்டீலில் எப்படி இருக்கு, நல்ல ஹெவியான ஸ்டீலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிராஸ் பர்னர். இதெல்லாம் கஸ்டமர் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான சூப்பரான ஆஃபரும் காட்டு. இதுக்கும் நம்ம ரேட் சொல்லிடலாம். வெறும் எப்படின்னா, வெறும் 3690 ரூபாய்க்கு இந்த த்ரீ பர்னரான கேஸ் ஸ்டவ்வும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன ஆஃபருக்கு வாங்க பார்த்துருவோம்.
இந்த ஆஃபர்ஸ் வந்து பொங்கல் வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்க.
அடுத்த தேர்ட் ஆஃபர் நம்ம பார்த்துடலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃபர் 10 லிட்டர் குக்கர் பார்த்தோம். செகண்ட் இந்த குக்கர் வித் ப்ரெஷர் பேன் பார்த்தோம். தேர்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துக்கு, அதாவது இந்த சீசனுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர். எப்படின்னா, வெறும் 2690 ரூபாய் கொடுத்து இந்த பீஜன் கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது, அல்லது 3490 ரூபா கொடுத்து த்ரீ பர்னர் இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது, அல்லது த்ரீ பர்னரான ஸ்டீல் இந்த சூர்யா ஐஎஸ்ஐயோட 100 கிலோ வெயிட் வைக்கிற மாதிரி இந்த 3690 கொடுத்து இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது, தேர்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர் எப்படின்னா கீசர் நம்ம கொடுத்தலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா வாட்டர் ஹீட்டர், அதாவது பைப்ல நம்ம அதாவது நம்ம தண்ணி இருக்கு இல்லைங்களா, இன்ஸ்டன்டா ஹீட் ஆகும், இன்ஸ்டன்டா ஹீட் ஆகும். இது வந்து டெமோவை நம்ம காட்டி கொடுத்துருக்கோம் ஏற்கனவே உள்ள வீடியோஸ்ல. பைப்ல ஃபிட் பண்ணி விட்டோம் சொன்னா வரக்கூடிய தண்ணி சுடுதண்ணியா வரும்.
எத்தனை செகண்ட்ல ஹீட் ஆகும்?
ஸ்பாட்ல செகண்ட்னா ஒரு 2 செகண்ட்ல உங்களுக்கு ஹீட் ஆகிரும். 2 செகண்ட்ல உங்களுக்கு ஹீட் ஆயிரும். தொடர்ந்து இன்ஸ்டன்டா ஹீட் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இது தனி ப்ராடக்ட் கிடையாதுங்க, இது ஆஃபர்ல நம்ம கொடுக்குறோம். வெறும் 2690 ரூபாய் கொடுத்து இந்த பீஜன் கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது இந்த சூப்பரான, அதாவது இதோட மதிப்பு 2000 மதிப்பு இருக்குங்க. இதெல்லாம் மார்க்கெட்ல சேல் பண்ணுற 2000 மதிப்புல இந்த நம்ம வாட்டர் ஹீட்டர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டுமே கிடையாது, இது கூட இந்த பொங்கல் பானை இது அப்படியே உங்க காட்டி கொடுத்துருங்க. சூப்பரான ஒரு ஆஃபர் இந்த பொங்கலுக்கு, நியூ இயர் பொங்கலுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர். இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க எங்க இருந்தாலும் சரி ஸ்கிரீன்ஷாட் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், டூ பர்னர்ல இந்த பட்டர்ஃப்ளை எடுத்தாலும் சரி, டூ பர்னர் பட்டர்ஃப்ளை நம்ம ஆஃபர்ல காட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இதை எடுத்தீங்கன்னா 2990 ரூபா வித் அந்த வாட்டர் ஹீட்டர், அதாவது நம்ம இன்ஸ்டன்ட் கீசர் ப்ளஸ் ஃபோன் புக்கிங்க்கு இந்த ஒரு பொங்கல் பானை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். வாங்க நெக்ஸ்ட் என்ன ஆஃபர் இருக்குன்னு வாங்க பார்த்துருவோம்.
வாங்க பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க எந்த மாடல் எடுத்தாலும் சரி, சரிங்களா, 2 அல்லது 3 அல்லது 4, நீங்க டிஸ்பிளேல காட்டின எல்லா ப்ராடக்ட்டுக்கும் எல்லா கெஸ்ட்டுக்கும் ஆஃபரோட காத்திருக்கு. வாங்க அடுத்து என்ன ஆஃபர் இருக்குன்னு பார்த்தலாம். இந்த நியூ இயர் பொங்கலுக்கு வெறும் 2600. நான் ஏன் ரேட்டை மென்ஷன் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னா எல்லா தரப்பு மக்களும் நம்ம இண்டக்ஷன் அதாவது கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கறக்காகவே ரேட்டை செலக்ட் பண்ணிக்கிறோம். பொங்கல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் வெறும் 2690 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு ஆஃபர். பாருங்க, இந்த 3 பீஸ் நான் ஸ்டிக் செட்டு கொடுத்துடலாங்க. இதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? சரிங்களா? நான்ஸ்டிக்ல பிஜியான் பிராண்ட், சரிங்களா? பிஜியான் கேஸ் ஸ்டவ் எடுக்கிறாங்க. பிஜியான் பிராண்டுல இந்த நான்ஸ்டிக் கடாய் வித் லிட்டோட நான்ஸ்டிக் கடாய் பிளஸ் இந்த ஒரு நான்ஸ்டிக் ஃப்ரை பேன் பிளஸ் இந்த ஒரு நான்ஸ்டிக் தவா, இது அப்படியே ஒரு செட் அப்படியே எடுத்துக்கலாம். இது மட்டுமே கேட்டுறாதீங்க, இது கூட இந்த 4 பீஸ் கண்டெய்னர். சரிங்களா? நீங்க பார்த்துட்டே இருந்தீங்க இல்லையா, இந்த 4 பீஸ் கண்டெய்னரும் நம்ம அடிஷனலாக கொடுத்துருவோம். வெறும் 2600 ரூபாய்க்கு இந்த 3 பீஸ் நான்ஸ்டிக் செட்டு கூட இந்த 4 பீஸுக்கான கண்டெய்னர் பிளஸ் ஃபோன் பண்ணி புக் பண்ணி கூட கஸ்டமருக்கு இந்த பொங்கல் பானை. இந்த ஸ்கீம் அப்படியே எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கஸ்டமர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். என் கேட்டா இல்லத்தரசிகளுக்கு தேவையான ஒரு ஆஃபர் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேற வகையான ஆஃபர் இருக்கு, என்னங்கிறது பார்த்துருவோம் வாங்க.
ஸோ இந்த ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சுகா இன்டர்நேஷனல்ல இந்த ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. அது பொங்கல் வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம வந்து இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க.
அடுத்த ஆஃபர் பார்த்துடலாமா?
ஆ, பார்க்கலாம்.
வெறும் 2600, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். சரிங்களா? இந்த ஆஃபர் வந்து எல்லா தரப்பு மக்களும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கறக்காக 2600 ரூபா கொடுத்து வந்து 5 லிட்டரான பிரியாணி பாட். கொஞ்சம் வெயிட் பாருங்க, வெயிட் பாத்தீங்களா? இந்த கிளாஸ் லிட்டோட நான்ஸ்டிக் இதெல்லாம் வந்து ஜூம் பண்ணி காட்டி கொடுத்தா கஸ்டமருக்கு வந்து ரொம்ப சௌரியமா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நான்ஸ்டிக்ல இதுல பிரியாணி மட்டுமே பண்றது இல்லைங்க, பிரியாணி எல்லா ஃபுட்டு நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த கிளாஸ் லிட்டோட இந்த ஜம்போ சைஸான பிரியாணி பாட். சரிங்களா? இது கூட இது மட்டுமான்னு கேட்டுறாதீங்க, இது கூட ஆஃபரும் இருக்கு. சரிங்களா? இந்த 4 பீஸ் கண்டெய்னர். சரிங்களா? சூப்பரான, அதாவது நான் என்னன்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஜஸ்ட் கீழே ஸ்ட்ரிப்ல நம்பர் போயிட்டு இருக்கு. நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் கீழே வாட்ஸ்அப் நம்பர் போயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்க கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதோட டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிட்டுருவோம். சரிங்களா? அந்த வகையில 2600 ரூபா கொடுத்து இந்த 2 பர்னர் வாங்கினாலும் சரி, அல்லது 3400 ரூபா கொடுத்து இந்த 3 பர்னரான பீஜன் வாங்கினாலும் சரி, அல்லது 3990 ரூபா கொடுத்து இந்த பட்டர்ஃப்ளை பிராண்ட் எடுத்தாலும் இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த ஆஃபர்லாம் நல்லா மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி இருக்குங்க குவாலிட்டி?
சூப்பரா இருக்கு.
சூப்பரான ஒரு குவாலிட்டி. 5 லிட்டர்ஸான இந்த பிரியாணி பாட்டு ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர். ஃபோன் பண்ணி புக் பண்ணி கூட கஸ்டமருக்கு இந்த பொங்கல் பானை இதை அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் என்ன ஆஃபர் இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம். அடுத்த ஆஃபர்ல போயிடலாங்களா?
கண்டிப்பா அங்கிள்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா 2690 ரூபா கொடுத்து இந்த பீஜன், நான் ஏன் சொன்னீங்கன்னா, நீங்க ஒன்ஸ் நீங்க கேஸ் ஸ்டவ் வாங்குறீங்க, நம்ம சுகால கேஸ் ஸ்டவ் வாங்குறீங்க, நான் சொல்றது என்ன தெரியுங்களா? நல்லா ரெஃப்யூஸ் பண்ணுங்க, நல்லா ரெஃப்யூஸ் பண்ணுங்க. சார் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னு சொல்லுங்க. சரிங்களா? நீங்க ரெஃப்யூஸ் பண்ணிட்டே இருங்கன்னு தான் சொல்றேன். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே வராது அப்படிங்கிறனால ஃபுல் வேரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். 2 வருஷம் வேரண்டி, கிளாஸ் டாப் கேஸுக்கு 2 வருஷம் வேரண்டி. சரிங்களா? அந்த விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வேரண்டி தான் மெயின். அதே 2690 ரூபா கொடுத்து இந்த கிளாஸ் டாப் கேஸ் வாங்கும்போது சூப்பரான ஒரு ஆஃபர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாங்க. பாருங்க, ceiling fan Oriental brand, Oriental brand with 1 year warranty உள்ள, டபுள் பேரிங் உள்ள, 100% ஃபுல் காப்பர் காயில் உள்ள இந்த ஓரியண்டல் பிராண்ட் சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துருவோம். இது மட்டுமே கிடையாது, இது கூட 4 பீசஸான கண்டெய்னர். இந்த 4 பீசஸான கண்டெய்னர் பிளஸ் ஃபோன் பண்ணி புக் பண்ணி கூட கஸ்டமருக்கு இந்த பொங்கல் பானை.
பொங்கல் பானை
இது சூப்பரான ஒரு ஆஃபருங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சீலிங் ஃபேனோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 1250 ரூபா மதிப்புல இந்த சீலிங் ஃபேனை நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். சரிங்களா? கஸ்டமருக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபர். சரிங்களா? சப்போஸ் எனக்கு சீலிங் ஃபேன் வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டேபிள் ஃபேன் நம்ம கொடுத்துடலாங்க.
சூப்பர்.
பாருங்க, இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சீலிங், அதாவது கேஸ் ஸ்டவ் ப்ளஸ் இந்த சீலிங் ஃபேன் அல்லது டேபிள் ஃபேன். டேபிள் ஃபேன் கூட நீங்க மேடம் வச்சிருக்கீங்க இல்லையா, இந்த 4 பீசஸான கண்டெய்னர் ப்ளஸ் இந்த ஃபோன் பண்ணி புக் பண்ணுங்க பொங்கல் பானை. இந்த பொங்கல் பானை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எங்க இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் எங்க இருந்தாலும் நாங்கள் டோர் டெலிவரி கொடுத்துறோம். வெளியூருங்கிற பட்சத்தில் எங்களுக்கு அந்த ஆன்லைன் பிசினஸ் இல்லை, கடை தான் வச்சிருக்கோம், ஆஃபர்ல சேல் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவங்க அமௌண்ட் போடுறாங்க அப்படின்னு கேட்டால் இன்னைக்கே நாம வந்து புக் பண்ணிடுவோம், கொரியர்ல புக் பண்ணிடுவோம். கொரியர் ஒரு நாள் அதிகபட்சம் 2 நாள் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துரும். சரிங்களா? அந்த விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன். நீங்க எங்க இருந்தாலும் சரி, நீங்க தைரியமா நீங்க அமௌண்ட் போட்டுடலாம். நாங்க கொரியர் போட்டு அந்த ரிசிப்ட், அந்த எல்எல்ஆர் காப்பியை உங்களுக்கு வாட்ஸ்அப்ல பண்ணிட்டுருவோம். அந்த இது இருக்கு, ஒரு நாள் 2 நாள் நம்ம போய் சேர்ந்துரும். சரிங்களா? அதனால அச்சப்பட தேவையில்லை. எங்க இருந்தாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூருக்குள்ள இருக்க கஸ்டமர் நேர்ல வந்துருங்க, நேர்ல வந்து பார்த்து கூட எடுத்துங்க. வராத கஸ்டமருக்கு நாங்க கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கிறோம். சரிங்களா? அந்த விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் என்ன ஆஃபர் இருக்கு வாங்க பார்த்துடலாம்.
நம்ம ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் பின் பண்றேன். கண்டிப்பா போய் செக் பண்ணி இந்த நான் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பா வந்து கால் பண்ணி நீங்க உங்களோட என்கொயரிஸ்லாம் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க அடுத்த ஆஃபருக்கு போலாம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கண்டென்ட் அதாவது டைமிங் இருக்குமா என்னன்னு தெரியல, எல்லாமே காட்டி தந்துறேன். என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரிங்களா? கஸ்டமர் சொல்லிடலாம். அடுத்த வகையில் 2690 ரூபா கொடுத்து இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது சூப்பரான ஆஃபர் எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 4 பீசஸான பான் பான் செட், அதாவது வித் மெட்டல் ஃபினிஷிங், இதெல்லாம் நல்லா இருக்கும் பாருங்க. வித் லிட்டோட 4 பீசஸான இந்த ரிங் ஃபினிஷிங் உள்ள இந்த பான் பான் செட்டு பிளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் பிளஸ் ஃபோன் பண்ணி புக் பண்ணி கொடுக்க கஸ்டமருக்கு இந்த பொங்கல் பானை இது அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்தலாம்.
பொங்கல் பானை.
இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அப்படியே நம்ம ஆஃபர்ல போயிடலாம். இது வேண்டாங்க, வேற வகையான ஆஃபர் இருக்குன்னு கேட்டால் அதே 2 பர்னரான அந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது இந்த 6 பிளேட் உள்ள இந்த இட்லி குக்கர் நம்ம கொடுத்துடலாங்க. 6 பிளேட் இட்லி குக்கர் பிளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் பிளஸ் ஃபோன் புக்கிங்க்கு இந்த பொங்கல் பானை இது அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
பிளஸ்
இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வேண்டாங்க, வேற வகையான ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த ஒர்த்ஃபுல்லான ஆஃபர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த ஆஃபர் எடுத்துக்கோங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்க, குவாலிட்டி நல்ல ஹெவி வெயிட்டு ப்ளஸ் இந்த சௌபாகிய பிராண்டு, சரிங்களா?
நல்லா இருக்கு.
சௌபாகிய பிராண்டில் இந்த 5 பீசஸான டோப் செட் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா 1, சரிங்களா? அதுக்கப்புறம் 2, 3, 4, 5, இந்த 5 பீசஸான டோப் செட் அப்படியே நம்ம கொடுத்துருவோம் வெறும் 2690 ரூபாய்க்கு. இது வந்து இண்டக்ஷனும் வச்சுக்கலாம், கேஸ்லும் வச்சுக்கலாம். அப்படின்னா ஹெவியான ஸ்டீலு சௌபாகியத்தில் ஆன்லைனில் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1450 ரூபா மதிப்பு இருக்கு, சரிங்களா? அந்த வகையான ஆஃபர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 2690 ரூபாய்க்கு இந்த 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் வாங்கும்போது இந்த 5 பீசஸான டோப் செட்டு, இந்த 4 பீசஸான கண்டெய்னர் ப்ளஸ் அந்த ஃபோன் புக்கிங்க்கு இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா?
பொங்கல் பானை.
அடுத்து என்ன ஆஃபருக்கு வாங்க பார்த்துருவோம். 2690 ரூபா கொடுத்து இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் பீஜன் வாங்குறதா சரி, அல்லது 3690 ரூபா கொடுத்து இந்த ஹெவியான ஸ்டீலான இந்த ஸ்டீல் கேஸ் ஸ்டவ் வாங்குறதாலும் சரி, அல்லது 3 பர்னரான பீஜியன் கிளாஸ் டாப் கேஸ் stove வாங்குறது சரி, எல்லாமே பிராண்டட் தான், எல்லாமே எதுவுமே நான் பிராண்டட் கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3 பர்னரான பட்டர்ஃப்ளை பிராண்ட் எடுத்தாலும் சரி, அல்லது இந்த 4 பர்னரான இந்த பட்டர்ஃப்ளை எடுத்தாலும் சரி, அல்லது 4 பர்னரான இந்த பீஜன் எடுத்தாலும் சரி, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்கு, சரிங்களா? அடுத்து என்ன ஆஃபர் பார்த்துச்சுன்னா அது ஒரு ஸ்டவ் எடுக்கிறாங்க 2690 ரூபா கொடுத்து இந்த 5 பீசஸான சம்பளம் செட்டு நம்ம கொடுத்துடலாங்க. அதாவது 1 2 3 இது அப்படியே வச்சு காட்டி கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு.
3.
இது அப்படியே மிஸ் ஆகாது ஆஃபர் பொருள். இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 2690 ரூபா கொடுத்து இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வாங்குறாங்க. 5 பீசஸான அந்த சம்பளம் செட்டு ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங், இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக இந்த யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஆஃபர் வந்து நான் பொங்கல் வரதான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன ஆஃபராக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எனக்கு இந்த வகையான ஆஃபர் வேண்டாம் இது அப்படின்னா பாருங்க, நீ கையில் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த 4 பீசஸான இந்த சௌபாகிய டிஷ் நம்ம கொடுத்துடலாம், சரிங்களா? சௌபாகிய டிஷ் எல்லாமே வந்து ஹெவி ஸ்டீல் ரிங் ஃபினிஷிங் வரும், சரிங்களா? அதாவது 4000 ரூபா மதிப்புள்ள இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வெறும் 2690 ரூபாய்க்கு இந்த 4 பீசஸான சௌபாகிய டிஷ், இந்த 4 பீசஸான கண்டெய்னர் ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங்க்கு இந்த பொங்கலுக்கான அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக அந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆஃபர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரைண்டர் காட்டுவோம், அதுக்கப்புறம் சொன்னால் மிக்சி காட்டுவோம். என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு வாங்க பார்த்தோம்.
எத்தனை வருஷமா இந்த ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 வருஷமா நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? எல்லாமே அப்ளைன்சஸ் ப்ராடக்ட் தான், சரிங்களா? 12 வருஷமா நான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அது கோயம்புத்தூர் இருக்கிற மேக்ஸிமம் உள்ள கஸ்டமர் எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம ஷாப் பத்தி, சரிங்களா? வெளியூர் இருக்கிற கஸ்டமர், ஏன்னா இப்போ யூடியூப் கான்செப்ட் வெளியூர் அதிகமாக தெரியாது. ஸோ வெளியூர் இருக்கிற கஸ்டமர் நம்ம டோட்டலாக பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைன் பிஸ்னஸ் கிடையாது, நம்ம வந்து ரெகுலராக நம்ம இங்கே இருப்போம், சரிங்களா?
ஓ,
சரிங்களா? அந்த வகையில் இப்போ கிளாஸ் ஆஃப் கிளாஸோட ஆஃபர்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கிரைண்டரும் நம்ம பார்த்தோம். கிரைண்டருக்கும் நம்ம சொல்லி ஆகணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா கிரைண்டர்ல 2 மாடல் கிரைண்டர் நம்ம வச்சிருக்கோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா 2 லிட்டர்ஸான கிரைண்டர். இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மெரூன் கலர் இருக்கு இல்லைங்களா, இந்த மெரூன் கலர்ல 2 இயர்ஸ் வாரண்டி உள்ள கிரைண்டர், 2 இயர்ஸ் வாரண்டி உள்ள கிரைண்டர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா வெறும் 3290 ரூபா. இதுக்கு என்னென்ன ஆஃபருங்கிறத பார்த்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 5 இயர்ஸ் வாரண்டி, அதாவது கஸ்டமர் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கிரைண்டர் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த 2 மாடல் தாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கிரைண்டர் எடுத்துட்டாங்கன்னு சொன்னா, வேற பொருள் தான் எங்கள்கிட்ட வாங்க வருவாங்க, சரிங்களா? வேற கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு வர மாட்டாங்க. அந்த மாதிரி தரமான ஒரு கிரைண்டர் தான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கிரைண்டரும் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது உங்க பொண்ணுக்கு சீர் கொடுக்கணுமா, இல்ல யாருக்கோ கிஃப்ட் கொடுக்கணுமா, எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டா வரக்கூடாதுங்க. கிரைண்டர் எடுத்துட்ட நிமிஷம் ஒன்ஸ் 5 வருஷம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த கிரைண்டர் சரியான grinder, virgin body, heavy copper coil. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் ஊத்துக்குளிக்கல். இதெல்லாம் ஜூம் பண்ணி காட்டி கொடுத்தோம்னா கஸ்டமருக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இதுல அட்டாச்மெண்ட்ஸ் வந்துடும், சப்பாத்தி பேசுறது, தேங்காய் திருவுறது, இது ஃபுல் அட்டாச்மெண்ட்ஸோட வந்துடும். இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க. இதை பாத்தீங்கன்னா மோட்டாருக்கு 5 years warranty, 2 litres capacity, சரிங்களா? Full and full heavy copper காயில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? வித் வாரண்டி கூட வந்துடும். இந்த கிரைண்டரும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட்டும் நம்ம சொல்லிடலாம். இந்த பர்பிள் கலர் கிரைண்டர் எடுத்தாலும் சரி, அல்லது பிங்க் கலர், இந்த கலர், அதாவது லேடிஸ் பிடிச்ச கலர். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
பர்பிள்.
பர்பிள் கலர். சில லேடிஸ்க்கு எல்லாத்துக்கும் பிங்க் கலர் பிடிக்கும்.
பிங்க் தான்.
ரெண்டுமே லேடிஸ் கலர் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? எல்லாத்துக்கும் அதாவது கிரைண்டர்லயும் நம்ம வந்து சூப்பரான கலர், 5 இயர்ஸ் வாரண்டி. இதோட ரேட்டும் சொல்லிடலாம்.
இந்த ஆஃபீஸ்ல எப்படி அங்கிள் உங்களால தர முடியுது?
கண்டிப்பா எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பொங்கலுக்குன்னா நம்ம அதாவது இந்த ஆஃபர் இப்போ மட்டுமே கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஆஃபர்ல வந்து 10-12 வருஷமாவே நம்ம ஆஃபர்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பண்டிகை காலத்துக்கும் ஒவ்வொரு வகையான ஆஃபர் இருக்கு, சரிங்களா? அந்த வகையில் இந்த நியூ இயர் பொங்கலுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர், சரிங்களா? அதே மாதிரி மேடம் சொன்ன மாதிரி, லேக்கா மேடம் சொன்ன மாதிரி இந்த பர்பிள் கலர் கிரைண்டர் எடுத்துக்கோங்க, அல்லது பிங்க் கலர் கிரைண்டர் எடுத்துக்கோங்க. வாங்க ஆஃபர்ல போயிடலாம், சரிங்களா?
ஓகே வாங்க.
ஆஃபர் இந்த ரேட் சொல்லிட்டீங்கன்னா வெறும் 3890 ரூபா, 5 இயர்ஸ் வாரண்டி, சரிங்களா? எங்க இருந்தாலும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வாரண்டி கொடுத்துறோம். இது வாங்கும்போது இந்த 10 லிட்டர்ஸ் குக்கர் நம்ம கொடுத்துடலாங்க. பாருங்க, இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த 3890 ரூபா கொடுத்து இந்த கிரைண்டர் வாங்குறாங்க, அல்லது 3290 ரூபா கொடுத்து 2 வருஷம் கேரண்டி உள்ள கிரைண்டர் வாங்குறாங்க. இந்த 10 லிட்டர்ஸ் குக்கர் அப்படியே கொடுத்துடலாம். இது கூட ஃபோன் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு இந்த பொங்கல் பானை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். பாருங்க, சூப்பரான ஒரு மேட்சிங். அதாவது குக்கருடைய பாக்ஸும் உங்க கலரு, அதாவது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருச்சு.
கிரைண்டரும்.
சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆஃபர். நெக்ஸ்ட் ஆஃபர் என்னங்கிறது வாங்க பார்த்தலாம். சூப்பரான இந்த கிரைண்டரை நம்ம செகண்ட் ஆஃபர் பார்க்குறோம். இன்னொன்று சொல்ல வந்துடுறேன். இந்த 3890 ரூபாய்க்கு மட்டும் தான் ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இதுக்கு மட்டுமே கிடையாது. 3290 ரூபா நான் இந்த கிரைண்டர் காட்டினேன் இல்லையா, இந்த கிரைண்டருக்கும் ஆஃபர் இருக்கு. இது வந்து 2 வருஷம் வாரண்டி, 3290 ரூபா, இதுக்கும் ஆஃபர் இருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3890 ரூபாய்க்கு இந்த குக்கர் வித் ப்ரெஷர் பேன். நான் ஏன் எடுத்து எடுத்து காட்டுறேன்னா ஒவ்வொரு ஆஃபரும் கஸ்டமர் மிஸ் பண்ணக்கூடாது, இல்லத்தரசிகள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத காட்டித்தரேன். சரிங்களா? இந்த 5 litre cooker with pressure pan ரெண்டுக்குமே வித் ஒரே மூடியோட 5 litre cooker with pressure pan plus இந்த ஒரு பொங்கல் பானை. கண்டிப்பா இந்த 5 வருஷம் கேரண்டி. நீங்க எங்க மார்க்கெட்ல விசாரிச்சாலே கிரைண்டர் மட்டுமே 4500 ரேட்டு கொடுப்பாங்க. நாங்கள் ஆஃபரோட வெறும் 3890 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே நம்ம லைன் ஆஃபர்ல போயிடலாம். அந்த பிரியாணி பாட் நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? அதாவது இந்த 5 லிட்டரான இந்த ஜம்போ சைஸான நம்ம கேஸ் ஸ்டவ் பார்த்தோம் இல்லையா, அந்த 5 லிட்டரான இந்த பிரியாணி பாட், ஜம்போ சைஸான பிரியாணி பாட்டு ப்ளஸ் 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த 4 பீசஸான கண்டெய்னர் இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் நீங்கள் கையில் வச்சிருக்கீங்களா, ஃபோன் பண்ணி புக் பண்ணி கூட கஸ்டமர் மட்டும்தான் இந்த பொங்கல் பானை கண்டிப்பாக இது யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வேண்டாங்க, வேற வகையான ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா சூப்பரான இந்த இதுக்கு கீசர் நம்ம கொடுத்துடலாம். நம்ம அந்த கிளாஸ் ஸ்டவ் காட்டணும் இல்லையா, அந்த கீசர் நம்ம கொடுத்துடலாம். எப்படின்னா இன்ஸ்டன்டான கீசர், அதாவது இந்த சில்வர் லைன்ல இந்த இன்ஸ்டன்ட் கீசர் நம்ம கொடுத்துடலாம். பைப்ல ஃபிட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட 2000 மதிப்புல இந்த இன்ஸ்டன்ட் கீசர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ப்ளஸ் இது கூட அந்த ஃபோன் புக்கிங்க்கு இந்த பொங்கல் பானை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். சரிங்களா? அந்த ஆஃபரும் நம்ம கொடுத்துடலாம். ஸோ இது வேண்டாங்க, வேற வகையான ஆஃபர் இருக்குன்னு கேட்டால் நீங்கள் கிளாஸ் ஸ்டவ் கொடுக்குற ஆஃபர் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நான்ஸ்டிக் செட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட 1400 மதிப்பு இருக்குங்க. அதாவது இந்த நான்ஸ்டிக் கடாய், இது மட்டுமே கிடையாது, நான்ஸ்டிக் கடாய் ப்ளஸ் இந்த தவா ஃப்ரை பேன் ப்ளஸ் இந்த ஒரு தவா.
ம்.
சரிங்களா? ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங். இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக அந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் என்ன ஆஃபருங்கிறத வாங்க பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாங்க. பாருங்க, இந்த சீலிங் ஃபேன் இருக்குல்ல, இதை அப்படியே எடுத்து காட்டுறீங்களா? இந்த சீலிங் ஃபேன், இந்த சீலிங் ஃபேனும் இந்த 4 பீசஸான கண்டெய்னரு ப்ளஸ் ஃபோன் புக்கிங்க்கு இந்த பொங்கல் பானை.
பொங்க பானை.
இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வேண்டாங்க, சீலிங் ஃபேன் வேண்டாம்னுச்சுன்னா இந்த டேபிள் ஃபேன் நம்ம கொடுத்துடலாம். இந்த டேபிள் ஃபேன் ப்ளஸ் இந்த 4 பீஸ் கண்டெய்னர் ப்ளஸ் இந்த ஒரு பொங்கல் பானை. சரிங்களா? இது அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இது வேண்டாங்க, வேற வகை நான் சொல்றது கஸ்டமர் நேரில் வந்துருங்க. கோயம்புத்தூர் இருக்கிற கஸ்டமர் சரௌண்டிங்ல கஸ்டமர் நேரில் வந்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பொருள் வாங்குறீங்க, நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்துக்கிங்கன்னா என்னென்ன குவாலிட்டி நம்ம வாயில சொல்றதை விட நம்ம பார்த்து கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? எப்படி இருக்குங்க குவாலிட்டி எல்லாம்? நீங்கள் யூடியூப்க்குன்னு சொல்லாதீங்க, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. நான் நிஜமாவே நல்லா இருக்கு அங்கிள்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற பொருளும் அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இந்த 4 பீசஸான சோபாக்கு டிஷ் இது எல்லாமே வித் ஹைடோம் லிட்டுங்க. ஹைடோம் லிட்டு வித் குமிழோட வந்துடும். நாலுக்கும் ஹைடோம் லிட்டோட வந்துடும். இது வந்து நம்ம இண்டக்ஷன்லையும் வச்சுக்கலாம், கேஸ்லையும் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம டைனிங் டேபிள் சர்விங் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சார் அந்த இதில் இந்த 4 பீசஸான சௌபாக்கு டிஷ், இந்த 4 பீசஸான கண்டெய்னர் ப்ளஸ் இந்த ஒரு பொங்கல் பானை இது அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துரும். சரிங்களா? ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இட்லி குக்கர் நம்ம கொடுத்துடலாங்க. சரிங்களா? இந்த இட்லி குக்கர், அதாவது 6 பிளேட் உள்ள இட்லி குக்கர், இது அப்படியே ஒரு எடுத்துக்கோங்க. இந்த 6 பிளேட் இட்லி குக்கர் ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் ப்ளஸ் இந்த பொங்க பானை, இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்க எடுக்கக்கூடிய கிரைண்டர் பர்பிளா இருந்தாலும் சரி, லேக்காக்கு பிடிச்ச மாதிரி பர்பிளா இருந்தாலும் சரி, அல்லது பிங்க் கலரா இருந்தாலும் சரி, எதுக்கு எடுத்தாலும் ஆஃபர் நம்ம கொடுத்தோம்.
பிங்கா இருந்தாலும் சரி.
ஆஃபர்ல போயிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 3400 ரூபாய்க்கு ஒரே சிரிப்பா இருக்கேன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு அதை தாங்க முடியல, அந்த மாதிரி ஒன்று ஆஃபர்ஸ்.
போலாங்க. ஒரே ஆஃபர் மழையா போயிட்டு இருக்கா, எனக்கே பேன் ஆயிடுச்சு.
கண்டிப்பா சார் வெறும் 3400 ரூபாய் கொடுத்து இந்த 3 ஜார் மிக்சி வாங்குறாங்க. இதுக்கு மிக்சி மட்டுமே வராதுங்க, இது கூட இந்த 10 லிட்டர் நான் கேஸ் ஸ்டவ் காட்டணும் இல்லையா, இந்த 10 லிட்டர்ஸான குக்கர் நம்ம கொடுத்துடலாம். இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மிக்சி வித் இந்த 10 லிட்டர்ஸ் குக்கர் ப்ளஸ் ஃபோன் புக்கிங்க்கு இந்த பொங்கல் பானை இது அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்க. ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 5 பீசஸான சம்மடம் கொடுத்துடலாங்க. இதெல்லாம் ரிங் ஃபினிஷிங் உள்ள இந்த 5 பீசஸ் சம்மடம். 1 2
அங்கிள் என்ன ஒரே ஆஃபர் மேல ஆஃபர்ஸா போயிட்டு இருக்கு, எனக்கே ஆர்வமா இருக்கு.
கண்டிப்பா. எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஏன்னா இந்த ஆஃபருங்கிறது வந்து இந்த நம்ம ஒரு பண்டிகை காலம் தான் கொடுக்க முடியும். அதுக்கோசரமே நம்ம கஸ்டமருக்கு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இந்த சூப்பரான மிக்சிக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் பார்த்தோம், கிரைண்டருக்கு பார்த்தோம், மிக்சிக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா மிக்சியில எங்களுக்கு சூப்பரான மிக்சி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த 1100 வாட்ஸ் மிக்சி செமையா இருக்குங்க. அதாவது இதுல நம்ம வந்து டைல்ஸும் கூட போட்டு அரைச்சு காட்டி கொடுத்துருக்கோம். ஆமா, டைல்ஸும் கூட நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள ரெக்கார்டில் டைல்ஸும் கூட போட்டு அரைச்சு காட்டி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரியான மிக்சி 1100 வாட்ஸ்ல நீ மிக்சியில் நார்மலாக எத்தனை வாட்ஸ் பார்த்துருப்பீங்க? 550 வாட்ஸ், 750 வாட்ஸ். அதுக்கும் மேலே இந்த 1100 வாட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான jumbo coupler, full and full ஹெவியான ஜம்போ கப்ளர்ஸ், மோட்டர் கப்ளர் பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்போவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மெட்டல் இதெல்லாம் தட்டி பாருங்க. நார்மலாக பிளாஸ்டிக் பேஸை கொடுப்பாங்க, இதில் வந்து மெட்டல் பேஸை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? வித் 3 ஜார், அதாவது big jar, medium jar, multi jar. சரிங்களா? இந்த ஜார்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த நட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி கிடைக்கிறது கஸ்டமர் ரொம்ப சௌகரியமாக இருக்கும் நினைக்கிறேன். Full and full heavy brass nut with 4 கட்டான பிளேடு. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியாக இருக்கும் ஜம்போ கப்ளர்ஸ். சரிங்களா? தொடர்ந்து நீங்கள் 1 மணி நேரம் ஓட்டிக்கலாம். ஓவர்லோடாச்சு பாருங்க, ISI with wire card, இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடல் எதுன்னு கேட்டால் இந்த சூப்பரான இந்த மிக்ஸி 3 ஜாரில் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு 5 ஜார் வேணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் சுமித்தில் நம்ம கொடுத்துருக்கோம். சுமித்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சமான ஒரு மாடல்.
இது வந்து கிட்டத்தட்ட 10-27 வருஷமா இருக்கு மார்க்கெட்ல. சரிங்களா? அந்த 5 ஜார் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது big jar with locking type லிட்டோட, அதுக்கப்புறம் சென்டர் ஜார் வித் ஃபிளாட் லிட்டோட சட்னி மசாலா தேங்காய் அரைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா மல்டி ஜார் வித் கொஞ்சம் பொடிக்கிறது, அந்த மாதிரியான லாக்கிங் டைப்போட மல்டி ஜார். அதுக்கப்புறம் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த புல்லட் ஜார், இந்த புல்லட் ஜார் நம்ம கொடுத்து இதுல நீங்க டெலி பிராண்ட்ல பார்த்துருப்பீங்களா, அதாவது ஒரு குருமிளகு மல்லி பொடிக்கிற மாதிரி. இது புல்லட் மிக்சி வாங்க தேவையில்லை, இது கூட நம்ம வந்துடும். சரிங்களா? 4 ஜாரு ப்ளஸ் இந்த ஃபில்டர் ஜூஸர் ஜார் நீங்க கையில் வச்சிருக்கீங்களா, ஃபுல் ஃபில்டர் ஜூஸர் ஜார். நீங்க ஃப்ரூட்ஸ் போட்டீங்கன்னு ஜூஸ் மட்டும் நம்ம வெளியே வந்துடும், ஃபில்டர் நம்ம உள்ளே வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி ஃபில்டர் ஜூஸர் ஜாரும் கொடுத்துருக்கோம். இதோட ரேட்டும் அண்ட் ஆஃபரும் நம்ம சொல்லிடலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் 3490 ரூபாய்க்கு நம்ம கோட் பண்ணிட்டு இருக்கோம். பழசெல்லாம் தர தேவையில்லை. வெறும் 3490 ரூபாய்க்கு 3 ஜார் மிக்சி. அதே 4290 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த 4 ஜார் மிக்சி நம்ம கொடுத்துடலாம், இது 5 ஜார் மிக்சி நம்ம கொடுத்துடலாம் சமயத்தில். சரிங்களா? இதுக்கு என்னென்ன ஆஃபருங்கிற வாங்க பார்த்துருவோம். லைக் கிரைண்டர் பிடிச்ச மாதிரி மிக்சி எந்த கம்பெனி பிடிச்சது? என்ன?
இது பிங்க்.
பிங்க் கலர். கிரைண்டர் வந்து பர்பிள், இதுல வந்து பிங்க்.
இல்ல வந்து பிங்க்.
எல்லாத்துக்குமே இல்லத்தரசிகளுக்கு தேவையான ஒரு கலர்ஸை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் பிடிச்சமான ஒரு. சரிங்களா? இந்த மிக்சி வாங்கும்போது 3490 ரூபா, 2 வருஷம் வாரண்டி நம்ம கொடுத்துட்றோம். இது கூட நியூ இயர் பொங்கலை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கீசர் நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? நம்ம இது பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் மதிப்புல இந்த வாட்டர் ஹீட்டர் நம்ம இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இது கூட ஃபோன் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு இந்த பொங்கல் பானை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ரேட்டு சொல்லிடுறேன் மறுபடியும். 3490 ரூபா கொடுத்து 3 ஜார் மிக்சி அல்லது 5 ஜார் 4290 ரூபா கொடுத்து இந்த 5 ஜார் மிக்சி எடுத்தாலும் இந்த ஆஃபர் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஆஃபரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 3 பீசஸான நான்ஸ்டிக் செட்டு நம்ம கொடுத்துடலாங்க. அதாவது கடாய், அதாவது 3490 ரூபா கொடுத்து இந்த மிக்சி வாங்குறதா இருந்தாலும் சரி, 4290 ரூபா கொடுத்து இந்த மிக்சி வாங்குறதா இருந்தாலும் சரி, ஃபுல் வேரண்டியோட வாங்கிக்கோங்க. நல்லா ரெஃப்யூஸ் பண்ணுங்க. நாங்கள் என்ன தெரியுமா சொல்றோம், சுகா இன்டர்நேஷனல் பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க, பார்த்து பார்த்து யூஸ் பண்ணாதீங்க, நல்லா ரெஃப்யூஸ் பண்ணுங்க. சார் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுங்க சார், நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்தோம். சரி, அந்த அளவுக்கு ஃபுல் வேரண்டி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த வகையில் இந்த 3490 ரூபா சூப்பரான இந்த மிக்சி வாங்கும்போது இந்த நான்ஸ்டிக்கான ஃப்ரை கடாய், பிஜன் நான்ஸ்டிக் கடாய் ப்ளஸ் இந்த நான்ஸ்டிக்கான ஃப்ரை பேன் ப்ளஸ் இந்த நான்ஸ்டிக்கான தவா ப்ளஸ் இது கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னர். இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வேணுங்க வேற வகையான ஆஃபர்னா அந்த டாப் செட்ல போயிடலாம். பாருங்க, 1 2 3 4 5. இது அப்படியே வந்து லேக்க தாங்க மாட்டாங்க, டக்குன்னு விட்டுருவாங்க. அது கூட எடுத்துக்கோங்க. 4 5 பீசஸான இந்த சௌபாகிய டிஷ் நம்ம கொடுத்துடலாம். இது கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். சரிங்களா? இது ப்ளஸ் அந்த 4 பீசஸான கண்டெய்னர் ப்ளஸ் ஃபோன் புக்கிங்க்கு இந்த பொங்கல் பணம்.
ஃபோன் பண்ணிடுறேன்.
இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பா இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பரான ஒரு ஆஃபர். இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 4 பீசஸான பான்பான் செட்டு.
பாருங்க, ஃபோர் பீசஸ் ஆன பான், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஃபோர் பீசஸ் ஆன பான் பான் செட்டு, ஃபோர் பீசஸ் ஆன கண்டெய்னர் ப்ளஸ் இந்த ஒரு பொங்கல் பானை.
பொங்கல் பானை.
சரிங்களா? அடுத்தது வந்து குக்கர் வித் ப்ரெஷர் பேன் காட்டிடலாம். சரிங்களா? சூப்பரான ஒரு ஆஃபர். குக்கர் வித், அதாவது நம்ம குக்கர் டபுள் குக்கர் தான் காமிச்சிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குக்கரும் ப்ரெஷர் பேனும் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 லிட்டர் குக்கர் பாருங்க, 3490 ரூபா கொடுத்து சூப்பரான 1100 வாட்ஸ் மிக்ஸி வாங்குறாங்க. இந்த 5 லிட்டர் குக்கர் ப்ளஸ் இந்த ப்ரெஷர் பேன் ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங்க்கு இந்த ஒரு பொங்கல் பானை. இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்க. ஸோ இது வேண்டாங்க, வேற வகையான ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அப்படின்னு கேட்டால் சூப்பரான இந்த பிரியாணி பாட், இந்த பிரியாணி பாட்டு நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? இதெல்லாமே யூஸ்ஃபுல் தாங்க கஸ்டமர். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நம்ம ஒரு ஃப்ரீ பொருள் வாங்குறாங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் ஆஃபரை நான் வந்து மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அந்த வகையில் அந்த பிரியாணி பாட் எடுத்துக்கலாம். இது கூட அந்த ஃபோர் பீசஸ் கண்டெய்னர் எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஃபோன் புக்கிங்க்கு இந்த பொங்கல் பானை இது எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது என்ன ஆஃபர்? அதாவது நான் இப்போ என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, எங்க இருந்தாலும் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ண, அதாவது கோயம்புத்தூருக்குள்ள கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கிறோம். சரிங்களா? இது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த ஃபோர் பீசஸான சோஃபா கெட் இது காட்டணும் இல்லையா?
இது காட்டிட்டு
காட்டிட்டோம். ஓகே. அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த சீலிங் ஃபேன், இந்த சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாம். சீலிங் ஃபேன் இது அப்படியே ஒரு ஆஃபரில் கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ஆஃபர்ஸாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அதாவது கோயம்புத்தூர் இருக்கிற பட்சத்தில் கஸ்டமர் நேரில் வந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வர முடியல அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கிறோம். வெளியூருங்கிற பட்சத்தில் கோயம்புத்தூர் இல்லாமல் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொரியர் நம்ம புக் பண்ணிடணும். இப்போ எப்படின்னு கேட்டால், இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குங்க, இந்த பொங்கல் ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா அவங்க ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா சரி, அவங்க அமௌண்ட் போட்டுட்டாங்கன்னா ஜிபேல அல்லது ஃபோன்பேல நீங்கள் அமௌண்ட் போட்டுட்டீங்கன்னா கொரியர் இன்னைக்கே நாங்கள் பேக் பண்ணிடுவோம். ஒரு நாள் அல்லது 2 நாள் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துரும். சரிங்களா? அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அதே மாதிரி கொரியரில் என்ன டேமேஜ் ஆகுதோ நாங்கள் தான் பொறுப்பு. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் அதுக்கும் நம்ம கொடுத்துறோம். ஜஸ்ட் இங்கே என்னங்க, ஜஸ்ட் அதாவது இந்த நியூ இயர் பொங்கலுக்கு நம்ம சுகால நீங்கள் பொருளை வாங்க வேண்டியதுதான். சரிங்களா? அவ்வளோதான்.
நம்ம சுகா இன்டர்நேஷனலோட டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல நான் தெளிவா கொடுத்துருக்கேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா இந்த ஷாப்பை வந்து கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஆஃபர்ஸ் மேல ஆஃபர்ஸா போயிட்டு இருக்கு. அதுவும் பொங்கல் முடியிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம இந்த சான்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. பாய்.